Tube Tamil வணக்கம். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, நமக்கென்ன என்கின்ற நிலையில் உக்ரேனிய மக்களினுடைய அவல நிலை. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனை கைப்பற்றி ஆட்சி செய்தாலும், இப்போதிருக்கின்ற உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஆட்சி செய்தாலும் இரண்டுமே எதேச்சாதிகார ஆட்சியாகத்தான் அமைய போகின்றது. உக்ரேனிய மக்களினுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்கின்ற ஆர்ப்பாட்ட ஊர்வலம் உக்ரைனில் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? உக்ரேனிய அதிபர் பதவி மோகத்தில் இருக்கின்றார், தேர்தலை நடத்த மறுக்கின்றார் என்று அமெரிக்க அதிபரும் உப அதிபரும் உக்ரேனிய அதிபருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததன் பின்னதாக உக்ரேனிய அதிபர் தன்னுடைய நாற்காலியினுடைய கால்களை முறிக்கும் வேலை ஆரம்பித்து விட்டது என்று அஞ்சுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் அவர் கொண்டு வருகின்ற சட்டங்கள் எல்லாம் இப்பொழுது உக்ரேனிய அதிபரையும் அவரை சுற்றி இருக்கின்ற அவரை சார்ந்த குழுவினருக்குமே ஒட்டுமொத்த அதிகாரமும் போகக்கூடிய வகையில் சட்டங்களை இயற்றுகின்றார்கள். உக்ரேனிய அதிபர் தானாகவே பாராளுமன்றத்திற்கு தகவலை கொடுக்க அவர்கள் சட்டங்களை இயற்றி முடிக்கின்றார்கள். இந்த சட்டங்களினால் நாட்டிற்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா என்றால் அதுதான் இல்லை. அதிபரனுடைய இருத்தலுக்கு நன்மை இருக்கக்கூடியவாறுதான் இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று மக்கள் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தன்னுடைய அதிகார இருத்தலை விட ரஷ்ய போரை வெற்றி கொள்வதில் உக்ரேனிய அதிபருக்கு அதிகளவு ஆர்வமும் நம்பிக்கையும் இல்லை என்றும், உக்ரேனிய மக்கள் இப்பொழுது இரு பெரும் போர்களை சந்தித்திருக்கின்றார்கள் என்றும், ஒன்று ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எதிரான போர், இன்னொன்று உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய தனிப்பட்ட பதவி மோகத்திற்கான போர் ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் சந்திக்க வேண்டி இருப்பதாக பிரபல நிபுணர்களினுடைய ஆய்வறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்டாண்ட் அப் காமெடியனான செலன்ஸ்கி தன்னுடைய சொந்த திறமை என்ன, சர்வதேச அரசியல் அதிகார வரலாற்று பாதையிலே தனக்கு விளங்கியது என்ன என்பதை புரிந்து கொண்டு தனக்கு போடப்பட்டிருக்கின்ற புள்ளிகளை அறியாமல் தனக்கு தானே நூற்றுக்கு நூறு புள்ளிகளை வழங்கி இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் பிரிட்டனினுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் போல தன்னையும் நினைத்து கொண்டு கானமையில் ஆட கண்டிருந்த வான்கோழி தானும் அதன் பொல்லா சிறகை விரித்து ஆடியது போல தேவையில்லாத நடனமாடுகின்றார் என்பது இந்த ஆர்ப்பாட்டம் ஆகும். இதற்கு ஆதாரமாக உக்ரைனில் கொண்டு வரப்பட்ட புதிய சட்டம், இதுவரை உக்ரைனில் நடைபெற்ற ஊழல்களை விசாரிக்க தேசிய ஊழல் கண்காணிப்பு அமைப்பு ஒன்று இருந்தது. அதனுடைய பெயர் என் ஏ பி யு ஆகும். அதைத் தொடர்ந்து ஊழல் எதிர்ப்பு சிறப்பு காரியாலயம் எஸ் ஏ பி ஓ என்பது இருந்தது. இந்த இரண்டினுடைய அதிகாரங்களையும் குறைத்துவிட்டு உக்ரேனிய அதிபருக்கு வேண்டிய நீதிபதி ஒருவரை நியமித்து ரீஸ் அட்வொகேட் என்று இதற்கு பெயர். இவரின் கீழ் அனைத்து ஊழல் நடவடிக்கைகளையும் கண்காணிப்பதற்கான அதிகாரம் கொண்டு வரப்படுகின்றது. இதனால் அதிபரனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஊழல் கண்காணிக்கப்பட போகின்றது. இதனுடைய கருத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவருடைய மனைவி செய்த ஊழலின் பின்னதாக அந்த ஊழலை நீதிமன்றம் கேட்கக்கூடாது என்று நீதிமன்றத்தை பாராளுமன்றமே தீர்மானிக்கலாம் என்ற சட்டத்தை இயற்றி அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியவர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. அது போன்ற ஒரு நிலைதான் இங்கும் வருகின்றது என்பது இதனுடைய ஒப்பீடாக இருக்கின்றது. காரணம் என்ன? இதற்கு உக்ரைனிய அதிபர் கூறுகின்ற விளக்கம், இவர்களில் பலர் ரஷ்யாவுடன் தொடர்பு கொண்டவராக இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் ஊழல் தொடர்பாக எந்த நடவடிக்கைகளையும் உறுதியான முறையில் செயற்படுத்தி சரியானவர்களை தண்டிக்கவும் இல்லை, அந்த வழக்குகள் முடிவடையவும் இல்லை. அதனால் இவர்களை நம்ப முடியாது என்று அவர் கூறுகின்றார். எனவே விரைவான நடவடிக்கைகளை எடுத்து ஊழலை ஒழிப்பதற்கு தான் இந்த வழியில் தான் செல்ல வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் எப்படி ரஷ்ய அதிபரை சுற்றி பதிமூன்று பேர்களை கொண்ட ஒரு குழு திரைமறைவில் இருக்கின்றதோ அதுபோல உக்ரேனிய அதிபரனுடைய வேண்டியவர்களை கொண்ட குழு திரைமறைவில் இருக்கின்றது. இவர்களே அதிகாரத்தின் உச்சமாக இருக்கின்றார்கள். இவர்கள் நாளாவட்டத்தில் எதேச்சாதிகார பாதையை நோக்கி செல்வார்கள் என்பது எதிர்ப்பாகவும் அச்சமாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் திடீரென்று உக்ரைனுடைய உளவு பிரிவாகிய எஸ் பி யு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தவர்களை வீடு வீடாக தேடி கைது செய்ய தொடங்கியது. எனவே உக்ரேனிய அதிபரனுடைய நோக்கம் இந்த கைதுகளின் மூலமாக சரியானவர்களை கைது செய்கின்ற ஒரு பணியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த சட்டத்தில் நம்பிக்கை இல்லை என்று மக்கள் கூறுகின்றார்கள். உக்ரேனிய அதிபர் எங்கோ ஒரு தவறை இழைக்கின்றார் என்கின்ற சந்தேகம் உக்ரேனிய மக்களிடையே தட்ட தொடங்கிவிட்டது. இப்படியாக சட்டங்களை தன்வயப்படுத்தி கொண்டு ஐரோப்பிய ஒன்றியத்திலும் நேட்டோவிலும் உக்ரைனை இணைத்து விடலாம் என்று பேசுவது அபத்தமான ஒரு பேச்சாகும். ஜனநாயக தன்மை இல்லாவிட்டால் உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. துருக்கியும் இதனால் தான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைய முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது. அதேவேளை அடுத்ததாக பதவிக்கு வருவார்கள் நல்ல திறமைசாலிகள் என்று சொல்லப்படுபவர்கள் எல்லாம் திடீர் திடீரென வேறு இடங்களுக்கு மாற்றப்படுகின்றார்கள். உக்ரேனிய அதிபரை விட திறமைசாலி என்று கூறப்பட்ட உக்ரைனினுடைய புதிய உளவு பிரிவு தலைவர் திடீரென பிரித்தானியாவினுடைய தூதராலய தூதுவராக மாற்றப்பட்டிருக்கின்றார். இப்படி பலர் பதவி நீக்கப்பட்டிருக்கின்றார்கள், பதவி மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரேனிய அதிபரனுடைய பதவிக்கு போட்டியாக எந்த ஒரு மரமும் அவரை சுற்றி முளைக்க முடியாதவாறு அவர் நடவடிக்கைகளை எடுப்பதானது அவர் ரஷ்ய அதிபரை போல எதேச்சாதிகார பாதையில் தான் செல்லுகின்றார் என்பது குற்றச்சாட்டாகும். ஐரோப்பிய ஒன்றியம் இவ்வளவு பணத்தை கொடுத்து ஓர் எதேச்சாதிகாரியை ஒரு காலமும் உருவாக்க மாட்டாது. எனவே விவகாரத்தை அவர்கள் கூர்ந்து கவனிக்கின்றார்கள் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. பிரிட்டன் வரலாறு காணாத பெரும் தொகையை அணுசக்தி மூலம் சக்தி வளத்தை உருவாக்குவதற்கான பணிகளில் முதலீடு செய்வதாக அறிவித்திருக்கின்றது. இதுவரை இல்லாத ஒரு புதிய முறையில் பணத்தை எப்படி சேகரிக்கலாம் என்றும் திட்டமிட்டிருக்கின்றது.
பிரிட்டன் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களாகிய சைஸ்வெல் சிஎஸ் என்கின்ற கட்டிட பிரிவு, அத்தோடு பிரான்சினுடைய சக்தி வள அமைப்பாகிய இ டி எஃப், மேலும் மூன்று நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்த கூட்டு நிறுவனங்களினுடைய முதலீட்டில் இந்த முப்பத்தி எட்டு பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸையும் தேடி பிடிக்க முடிவு செய்திருக்கின்றார்கள். புதிய அணுசக்தி நிலையம் சூபொல்க் தென்கிழக்கு பகுதி பிரிட்டனில் அமைய இருக்கின்றது. இது புருசெல்ஸில் இருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கின்றது. திடீரென அணுசக்தி மையம் ஒன்றை அமைத்து தன்னுடைய சக்தி வள தேவைகளை பூர்த்தி செய்ய பிரிட்டன் முடிவு செய்திருப்பதற்கான காரணம் என்ன? முதலாவது, ஏற்கனவே உள்ள அணுசக்தி நிலையங்கள் பழையவை ஆகிவிட்டன. இவற்றை மறுசீரமைக்க வேண்டி இருக்கின்றது. இரண்டாவது, நாட்டினுடைய எரிசக்தி சக்தி வள பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு புதிய ஏற்பாடுகள் தேவையாக இருக்கின்றது. சனத்தொகை அதிகரித்து விட்டது. மூன்றாவது, காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப புவியை வெப்பமாக்காத சக்தி வளங்களை கொண்டு வர வேண்டி இருக்கின்றது. நான்காவது, புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது. சுமார் பத்தாயிரம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று பிரிட்டன் கருதுகின்றது. ஏற்கனவே பலத்த பொருளாதார நெருக்கடியில் இருந்த பிரிட்டன் கடந்த பத்தாண்டுகளாக நிறுத்தி வைத்திருந்த இன்னொரு திட்டத்தையும் ஆரம்பிக்க இருக்கின்றது. இது பிரிட்டனினுடைய புதிய பாய்ச்சலாக இருக்கின்றது. இதற்கான பணத்தை இந்த குளிர்காலத்தில் இருந்து பிரிட்டனில் இருக்கின்ற ஒவ்வொரு வீடும், அதாவது ஒட்டுமொத்த வீடுகளும் மாதம் ஒரு ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் தங்களுடைய மின் கட்டணத்தில் மேலதிகமான ஒரு தொகையை வழங்க வேண்டும். இந்த தொகையை ஆதாரமாக வைத்து புதிய சக்தி வள கட்டமைப்பை பிரிட்டன் உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றது. அத்தோடு தனியார் முதலீடுகளும் சேர்கின்றது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் முடிவடைந்து அதிலிருந்து பயன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாவது தடவையாக சக்தி வள பிரிவில் பிரிட்டன் பில்லியன் கணக்கில் முதலீடு செய்கின்றது. இதைத் தொடர்ந்து சீவெல்ஸ் சி திட்டம் என்பதும் தொடங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினேழில் இந்த திட்டம் போடப்பட்டது. இதற்கான மொத்த செலவு அன்று பதினேழு பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் என்று கூறப்பட்டது. இன்று அது அதைவிட மூன்று மடங்காக உயர்ந்து விட்டதாக கூறப்படுகின்றது. பிரிட்டன் அணுசக்தி வளத்திற்குள் செல்லாவிட்டால் இன்றிருக்கும் நிலையில் பிரிட்டனையும் காப்பது கடினம், கூடவே உலகத்தையும் காப்பது கடினம் என்கின்ற நிலையில் தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் இந்த பணத்தை பிரிட்டன் ஒதுக்குகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.